அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 27ஆம் தேதி, அதாவது 10/6/2025 ஆண்டு ஜூன் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிங்க மாதிரி மற்றவங்களுக்கு தோன்றினாலும் உள்ளுக்குள்ள சிரமம் படக்கூடிய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாளினுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல எந்த மாதிரி சாதகமான விஷயம் நடக்க போகுது, சாதகம் இல்லாம என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, அந்த சாதகம் இல்லாத விஷயத்தை நம்ம எப்படி சரி கட்டணும், அதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாளில் நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இது எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாதாங்க இந்த நாளை நம்ம ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். ஸோ அந்த வகையில சிம்ம ராசிக்கு இந்த நாள் ஒரு வார்த்தையில சொல்லணும்னா சுகம் நிறைந்த நாளா இருக்க போகுது. சரிங்களா? இதோட இந்த நாள் முழு பௌர்ணமி. ஸோ எந்த நாள்ல நம்ம வந்து கோயிலுக்கு போறோமோ இல்லையோ, இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமை கூட தவற விட்டாலும் இந்த பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல எல்லா ஆலயங்கள்லுமே, அதாவது எல்லா கோயில் குளங்கள்லுமே கூட்டம் அலைமோதும். அதாவது தெய்வத்துக்கிட்ட போய் ஏதாவது ஒரு வகையில நம்ம வழிபாடை வச்சுட்டு வரோம். ஸோ அப்படி இந்த பௌர்ணமி நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும். பொதுவாகவே நிலாவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. நம்மளே ஒரு நேரங்கள்ல ரொம்ப வந்து மனசு சோர்ந்து போனாக்கா அந்த சமயத்துல வானத்தை பாக்குறப்போ அங்க முழு நிலவு தெரிஞ்சா அவ்வளோ அழகா ரசிச்சுட்டு இருப்போம். ச்சே, பேசாம அந்த நிலாவுக்கு போயிடலாம் போல அப்படி யோசிப்போம். ரொம்ப நம்பிக்கை இல்லாத நேரத்துல விளையாட்டுத்தனமா சொல்லுவோம், அங்க வந்து பார்த்தா பாட்டி வடை சொல்றாங்க, இப்படிலாம் வந்து ஒரு சில கதை சொல்லிட்டு இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதே அந்த நிலாவை பார்த்துலாம் ஊட்டிட்டு இருப்பாங்க. ஸோ அதனாலவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்குமே நிலாவை பார்த்தா ஒரு மாதிரி அமைதி கிடைக்கும். சரிங்களா? அது வந்து இயல்பு. இதுவே இந்த பௌர்ணமி நாள்ல ஒரு சில தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்துல உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது குழப்பங்கள், பதட்டங்கள், ஒரு மாதிரி எங்க போறது, யார்கிட்ட போய் நிக்கிறது, இந்த குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்குமா, என்ன செஞ்சாலும் ஏதோ இருளில் இருக்கிற மாதிரி இருக்க வாழ்க்கைன்னு சொல்லக்கூடியவங்க இந்த பௌர்ணமி நாள்ல துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய ஒரு துன்பங்கள் விலகும். அதாவது இனி என் வாழ்க்கை இப்படிதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்பிக்கை இழந்தவங்களுக்கு கூட, அதாவது யானைக்கு எந்த அளவுக்கு தும்பிக்கை பலமோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமா அந்த துர்க்கை அம்மன் உங்களுக்கு துணை வருவாங்க. ஸோ அதனால முறைப்படி அந்த துர்க்கை அம்மனுக்கு பூஜைகள் செய்வதனால உங்களுடைய துக்கங்கள் விலகும். மேலும் இந்த நாள்ல அம்பிகை வழிபாடுமே சிறப்பு வாய்ந்தான். இதோட ஸ்ரீ சக்கர நாயகியான ஆதி பராசக்தி 16 நித்தியாக மகா திரிபுர சுந்தரியாக பூரண ஒளியுடன் பௌர்ணமி அன்றுதான் காட்சி கொடுத்தாங்க.
ஸோ இந்த ஒளிமயமான அன்னை தேவி பராசக்திய இந்த ஒளிமயமான பௌர்ணமி தினத்துல பூஜைகள் செய்து வழிபாடு செய்வதனால அந்த அன்னையினுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைச்சி விசேஷமான பலன்களை நமக்கு கொடுப்பாங்க. இதோட கிரகங்களுடைய அதிர்வு பெற்ற நாள் தாங்க இந்த பௌர்ணமி நாள். 7 கிரகங்களுக்கு உரிய நாட்கள் சேரும் போதுதான் இந்த பௌர்ணமி நாள் அப்படிங்கிறதே வருது. ஞாயிறு முதல் திங்கள் வரைக்கும் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே ஒவ்வொரு அற்புதமான பலன்கள் உண்டு. மனுஷனுடைய அறிவு, புத்தி, மனம் மற்றும் சரீரத்துல கூட மாற்றங்களை ஏற்படுத்தும் இந்த பௌர்ணமி. இதோட இந்த நன்னாள்ல தேவி பராசக்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ சந்திரிகா அப்படின்ற பெயரோட பிரகாசித்து அருள் பாலிக்கிறாங்க. துர்கா தேவியும் முறைப்படி வழிபாடு செய்தனால உங்க விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும், உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே விலகி ஓடும்னு சொன்ன இல்லையா? இதோட இந்த பௌர்ணமி தினம்ங்கிறது இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கு. அடுத்த மாதம் ஒவ்வொரு நாள் இப்படி மாதம் மாதம் ஒவ்வொரு நாட்கள் மாறுது இல்லையா? அந்த வகையில இந்த மாதத்துல செவ்வாய்க்கிழமையில பௌர்ணமி வந்திருக்கு. ஸோ இந்த நாள்ல அம்பாளிற்கு வெண்பட்டாடை அணிவித்து உங்களால முடிஞ்சதுனாங்க செவ்வரளி பூ, அதாவது சிகப்பு நிற பூக்களினால அந்த அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து சித்திரான்னம், தேன், பழங்கள் இதெல்லாம் நிவேதனமாக படைத்து வழிபாடு செய்யணும். இதனால உங்க வாழ்க்கையில வறுமை நீங்கும், கடன்கள் தீரும், கிரகதோஷங்கள் ஏதாவது இருக்கு, பில்லி சூனியம் ஏதாவது வச்சிருக்காங்க, வீட்டுல தீய சக்தியுடைய நடமாட்டம் இருக்கு, எதை செஞ்சாலும் தடப்படுது, எதை பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுல முடியுதுன்னு சொல்லக்கூடியவங்க இந்த பௌர்ணமி நாள்ல துர்க்கையம்மனையும் அம்பிகையும் ஆதி பராசக்தியும் வழிபாடு செய்ய அந்த பௌர்ணமி மாதிரி வெளிச்சமான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை, இனிமையான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, பேரு புகழ், உயர்ந்த பதவி, இப்படி எல்லா விதங்கள்லுமே அது சகல சௌபாகியங்களும் கிடைக்க பெற்று சந்தோஷமா நீங்க வாழலாம். வழி உண்டு. வாழ்த்துக்களுங்க. இந்த நாள்ல உங்களுடைய வழிபாடை தொடங்கு. சரிங்களா? இது வந்து கோயிலுக்கு போய் தான் பண்ணுமா இல்லை வீட்டுல பண்ணுமா? உங்களுக்கு எங்க விருப்பம் இருக்கோ பண்ணுங்க. முறைப்படி நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செய்ய முடிஞ்சதான். ஆனா தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க மனமுருகி ஓம் துர்கா தேவியை போற்றி போற்றி வீட்லயோ இல்லை கோயிலுக்கு போயிட்டோ இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துட்டு கூட நீங்க சொன்னா போதும், அந்த வார்த்தைக்கும் உங்களுடைய மனசுக்கும் தாங்க அந்த கனெக்ஷன் இருக்கு. தெய்வங்கள் வந்துட்டு எல்லாத்தையுமே அறிந்தவர்கள் தான். உங்களுக்கு வரக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் அவங்க வழி காட்டுவாங்க. நல்லது வருதா, இது இப்படி பயன்படுத்திக்கோன்னு வழி காட்டுவாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முடியாத பட்சத்தில் தான் ஆன்மீகத்துக்கு நம்ம வந்து நாடி போறோம். அந்த ஆன்மீகம் என்ன பண்ணுனாக்கா, உங்க கையில ஒரு வைரக்கல்லே கிடைக்கிறத விட அது பட்டை தீட்டக்கூடிய வகையில அந்த ஆன்மீகம் உங்களுக்கு உதவி பண்ணும். அதே போல தெரியாம ஒரு விஷம் உள்ள ஒரு பாம்பை கையில புடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுகிட்ட இருந்து நீங்க தப்பிக்கணும், அது வந்து தூக்கி வீசணும். அதற்கு வழிகாட்டுறதும் ஆன்மீகம் தான், ஆண்டவர்கள் தான். ஸோ இதுதாங்க ஆன்மீகத்தை நம்பக்கூடிய அனைத்து அன்பு சொந்தங்களும் மனசுல நினைக்கிறது இது ஒண்ணுதான். கஷ்டமோ நஷ்டமோ கடவுளே துணைவா, இதுதானே. இஷ்டமோ இன்பமோ அது எல்லாமே நீயே கொடுத்தது, இதுதானே. ஸோ இது போலவே வாழ்க்கையை நடத்தக்கூடிய சிம்மத்திற்கு இந்த நாள் நாளும் பொழுதும் நல்லதோ, அது நமக்கு தெரிஞ்சதோ இல்லை தெரியாதோ, தெய்வத்துடைய அனுகிரகத்தினால கடவுளே காட்டி கொடுத்துரு. நல்லதா நீ காட்டாம கூட விடு, அது பெருசா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி கொடுக்கலனாலையும் எனக்கு பாதிப்பு கொடுக்காது. ஆனா கெட்டது ஏதாவது வரப்போதா காட்டி கொடுத்துரு கடவுளே, எப்படியாச்சும் தலைக்கு வந்த விஷயம் தலைப்பாகையோடு போற மாதிரி ஏதாவது ஒரு வகையில நான் தப்பிச்சுக்க வழிகாட்டு கடவுளே. இதுதாங்க தெய்வத்துக்கிட்ட நீ வைக்க வேண்டிய ஒரே கோரிக்கை. இல்ல இல்ல அவனை ஒழிச்சிடணும், இவனை ஒழிச்சிடணும், அப்படி ஆகிடணும் இப்படி ஆகிடணும், அவங்க அதை வாங்கிட்டாங்க இதை வாங்கிட்டாங்க, இந்த மாதிரி எந்த ஒரு நெகட்டிவான ஒரு திங்கிங் கூட எந்த தெய்வத்துக்கிட்ட நீங்க போனாலும் அது பலிக்காது. இப்ப சிம்ம ராசிக்காரங்க யோசிப்பீங்க, மா நீ சொல்றது எல்லாமே எனக்கு பொருந்தது, சரியா, நான் கடுகளவு கூட தெரிஞ்சும் சரி தெரியாமலும் சரி ஒரு ஈயரம்பு கூட துரோகம் நினைச்சதில்ல. ஆனா நான் எவ்வளவு சிரமப்படுறேன்னு தெரியுமா உனக்கு? பாக்குறது தான் வந்து நான் பவுசா சுத்திக்கிட்டு இருக்கேன், புரியுதா உனக்கு? இப்படின்னு பேசுனீங்கன்னா நான் சொல்ற ஒரே விஷயம் தான், பவுசா சுத்துறீங்க இல்ல, அந்த தைரியம் தன்னம்பிக்கை என்ன நடந்தாலே பாத்துக்கலாம், யாருக்கா தலை வணங்குறீங்களா? புரியுதுங்க? அதே போல எனக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு எல்லா நேரமும் கோயில் குளத்துலயே உட்காந்துட்டு இருக்கீங்களா? முயற்சி பண்ணிட்டீங்களா? விழுந்து விழுந்து எழுந்தாலும் எழுந்து எழுந்து நடந்துட்டு தானே இருக்கீங்க. அதுவே தெய்வத்துடைய அனுகிரகத்தினால்தான். நீங்க விழுவுங்களை தவிர்த்து விழுந்து கிடக்க மாட்டீங்க. சிம்மத்துடைய நிலை எப்பவும் இப்படியே தான். யாருக்குமே தலை வணங்கி கொடுக்க மாட்டீங்க. அன்புக்கு அடிமையான உங்களுக்கு இந்த நாள் சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. மனசுல உற்சாகம் பெருக்கெடுக்கும், துணிச்சலாக முடிவெடுப்பீங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். அதே போல அலுவலகத்துல தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ பணிச்சுமை குறையும். உங்களுடைய சமூக புத்தினால, யோசனையினால, நிர்வாகத்திறனால எல்லாருக்கிட்டையுமே பாராட்டுகள் கிடைக்கும். வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் கிட்ட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். இதனால வியாபாரம் பல மடங்கு வளர்ச்சி பெறும். இதை அடுத்து பயணங்களால அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. தாய் வழி உறவுக்காரர்களால வீண் செலவுகள் ஏற்படுங்க. இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு இனிய சம்பவத்தை நினைச்சு இன்னைக்கு சந்தோஷப்படுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீருது. உத்தியோகத்துல சக ஊழியர்களால நிம்மதி கிடைக்கும். சொல்லப்போனா இன்னைக்கு உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுங்க. இது மட்டும் இல்லாம தெய்வீக சிந்தனைகள் மேலோங்கும் நாள். மத்தவங்களுடைய விமர்சனங்களை மறந்து செயல்படுறது நல்லது. அதே போல உத்தியோகத்துல முக்கிய பொறுப்புகளை மேல் அதிகாரிங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. இதை அடுத்து உணவு விஷயத்துல நீ கவனமா இருந்துக்கோங்க. வழக்குகள்ல வெற்றி பெறுவீங்க. சமூகம் மற்றும் குடும்பத்துல உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை கூடுங்க. அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் கூடுமான வரைக்கும் இன்னைக்கு சிக்கனத்தை கடைபிடிங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி இருக்கும், பணவரவு கூடும். பெண்கள் குலதெய்வ வழிபாடுகள்ல இன்னைக்கு ஈடுபடுறது சிறப்புங்க. அதே போல எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தி உங்களை வந்து சேரும். கணவன் மனைவி உறவுக்கிடையே அன்பு கூடும். அரசியல் துறையில இருக்கவங்க உங்களுடைய ஆளுமை திறனை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு மேலிடத்துக்கு நீங்க யாருங்கிறத நிரூபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். அதே போல தொண்டர்கள் மத்தியில ஆதரவு பெருகும், பணப்புழக்கம் மிகும். பயணத்தின் போது கவனமா இருந்துக்கோங்க. வெளி உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. சமையற்கலையில ஆர்வம் கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மதிப்பெண் விகிதம் கூடுங்க. நண்பர்களாலுமே நீங்க எதிர்பார்த்த உதவிகள் பூர்த்தி செய்து கொடுப்பாங்க. இதுவே உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பெரிய பதவிகள் தேடி வரும். இதோட மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் கூடுன்னு சொன்ன இல்லையா, விளையாட்டு துறைகளுமே வெற்றிகளை குவிக்க போறீங்க. தாயினுடைய தேவைகளை நிறைவேற்றிக்க போறீங்க. மேலும் காதல் விவகாரங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்படுங்க. மேலும் கூட பிறந்தவங்க இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. பிள்ளையுடைய எதிர்காலம் குறித்து சில கவலைகள் அப்பப்ப வந்து போகும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுங்க. வேலை பளு கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். அதே போல யார்கிட்டயுமே அதிகமா பேசுறதை தவிர்க்கிறது பல பிரச்சனைகள் நம்மளை தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வழியா இருக்குங்க. முன்ன சொன்ன இல்லையா காதல் விவகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இதுல காதலர்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையுடன் இருக்கணுங்க. குறிப்பா காதல் உறவுகளுக்கு இடையே மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. இதோட மனசுல உற்சாகமும் மகிழ்ச்சியும் பொங்கும். உங்களுடைய வேலையில சம்பள உயர்வும் சம்பாதிக்கும் திறனும் அதிகமாகும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயருது. அதிகாரிகளால பாராட்டுகள் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லா சிம்ம ராசிக்குமே தன வருவாய் அப்படிங்கிறது போதுமான அளவுக்கு திருப்திகரமா இருக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்குல ஏதாவது மாட்டிட்டு இருந்தா கூட அந்த சிக்கல்கள்ல இருந்து இன்னைக்கு நீங்க வெளியே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேலும் இன்னைக்கு வெளியூர் பயணங்களை வேலைகளை திட்டமிட்டு செய்யணுங்க. கட்டுமான துறைகள்ல உங்களுடைய கைத்திறனை வெளிப்படுத்துவீங்க. பணம் நகைகளை வீட்டுல வச்சுட்டு வெளியூர் போறதோ இந்த மாதிரி ஏதாவது விருந்து விசேஷங்களுக்கு போறதோ சத்தியமா வேண்டாம். அப்படி ஏதாவது போறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பணத்தையும் நகைகளை வந்து பத்திரப்படுத்திட்டு போங்க. ஏன்னா பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல கடன் வாங்கி உறவுக்காரங்களுக்கு நல்லது செய்ய போறீங்க. உங்களுடைய நல்ல மனசுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா நடக்கும். மனைவி கேட்டதை வாங்கி கொடுத்தோ கணவர் கேட்டதை செஞ்சு கொடுத்தோ இன்னைக்கு நீங்க சிறப்பான நாளாக மாத்திக்க போறீங்க. பண பற்றாக்குறையால பாதிக்கப்பட்ட உங்களுக்கு பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுது. இதோட பிள்ளைகளுடைய படிப்புக்காக உங்களுடைய சேமிப்பு பணத்துல இருந்து கொஞ்சத்தை வந்து எடுக்க போறீங்க. சம்மந்தமே இல்லாத பிரச்சனைகள்லாம் வீடு தேடி வந்திருக்கும். அதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்த தடம் தெரியாம மறைய போகுது. இதோட இன்னைக்கு துர்கா தேவியை வழிபாடு செய்யுங்க, அம்பிகை வழிபாடு செய்யணும்னு சொன்ன இல்லையா, அவர்களுடன் சேர்த்து விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்ய வில்லங்கங்கள் உங்களை விட்டு விலகி போகும். இதுல வழக்கு சார்ந்த செயல்பாடுகள்ல சாதகமான சூழ்நிலை அமையும். புதுசா வியாபாரம் நிமித்தமா கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். உற்சாகத்தை கொடுக்கும். உத்தியோகம் நிமித்தமா சில வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து தேடி வரும். ஒட்டுமொத்தமா அந்த நாள் சுகம் நிறைந்த நாளுங்க. இதோட பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த நாள் குறைவில்லாத நிறைவான செல்வ செழிப்பை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சாதகமா இருக்கு. பரிசுகள் பாராட்டுகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். இது மட்டும் இல்லாம உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கிறாங்க, நீங்க என்ன தொழில் செய்தாலும் சரிங்க, தொழில இன்னைக்கு ஒரு குறையும் இருக்காது. உங்களுக்கு தேவையான பணமும் கையில தாராளமா இருக்கும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 3. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது சாதகமான நாளா அமைஞ்சிருக்கு. இதை அடுத்து நிதானமா செயல்பட வேண்டிய நாளுங்க. வியாபாரம் விருத்தியாகும். ஆல்ரெடி ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னாக்கா அது வந்து முழுசா அடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். மகான்களுடைய தரிசனமும் அவருடைய ஆசீர்வாதமும் பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இது மட்டும் இல்லாம உத்தியோகத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் விலகுது. கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட ஒத்துழைப்பு இருக்கும். மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இன்னைக்கு உங்களுக்கான கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய நாளுங்க. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் உங்களை வந்து சேரும். உங்களுடைய உடன்பிறப்புகள் கிட்ட ஆதரவா இருப்பீங்க. மத்தவங்க கிட்ட பேசுறப்போ பொறுமையை கடைபிடிச்சுக்கோங்க. மற்றபடி இந்த நாள் உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இன்னைக்கு என்ன செஞ்சாலும் சரி, உங்களுடைய சுகத்திற்கு குறைவு இருக்காது, மன நிறைவுக்கு குறைவு இருக்காது, பண வரவிற்கு குறைவு இருக்காது. குறைவில்லாத நிறைவை தரக்கூடிய ஒரு அனுகூலமான நாள், வெற்றியை தரக்கூடிய நாள்னு சொல்லி முடிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய சாதகமான நாளாக அமைய வாழ்த்துக்கள்.